வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. கிளிநொச்சி அம்பாள்குளம் பகுதியில் இஷாராவிற்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் நேற்று முன்தினம் ஆணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்களில் ஒருவரான இஷாரா செவ்வந்திக்கு புகலிடம் வழங்கிய பலர் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இஷாராவை 90 நாட்களில் தடுத்து வைத்து விசாரிக்க பாதுகாப்பு அமைச்சு கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு அனுமதி வழங்கிய நிலையில் சஞ்சீவ கொலைக்கு பிறகு அவர்கள் பல நாட்கள் மறைந்திருந்ததாக கூறப்படும் இடங்களை ஆய்வு செய்ய அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் தடுப்பு காவலில் உள்ள இஷாரா செவ்வந்தி நேற்று முன்தினம் கிளிநொச்சி பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இந்நிலையில் கிளிநொச்சி அம்பாள்குளம் பகுதியில் இஷாராவிற்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் நேற்று முன்தினம் ஆணொருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு பாணந்துறை போலீஸ் நிலையத்திற்குள் மருத்துவர் மற்றும் பொறியியலாளர் ஆகிய தம்பதிகள் விசாரிக்கப்படுவதை காட்டும் வீடியோ சமூக ஊடகங்களில் பரவலாக பரப்பப்பட்டதை அடுத்து மூத்த வழக்கறிஞர் ஒருவர் இலங்கை போலீஸ் பிரிவை கடுமையாக விமர்சித்துள்ளார். பாணந்துறை போலீஸ் நிலையத்திற்கு பதிவு செய்யப்பட்ட இந்த காணொலியில் மருத்துவ பெண் ஒருவரும் ஆண் பொறியியலாளரும் போலீஸ் பிரிவு அதிகாரிகளின் கேள்விகளுக்கு பதிலளிப்பதை காட்டுகின்றது. இந்த காட்சிகள் பின்னர் சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டு பரவலாகி வருகின்றது. ஆரம்ப தகவல்களின்படி இரண்டு நிபுணர்களும் எந்தவொரு குற்றத்திலும் சந்தேகிக்கப்படுவதால் அல்ல முறைப்பாடு பதிவு செய்ய சென்றுள்ளனர். எனினும் அதிகாரிகள் லஞ்சம் கோரியதாக கூறப்படும் உள்தகராறை தொடர்ந்து காணொலி பதிவு செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டதாக தகவல் தெரிவிக்கின்றது. இந்நிலையிலேயே மூத்த வழக்கறிஞர் திஷ்யா வீரகோடா தனது பேஸ்புக் பக்கத்தில் தம்பதியினரின் அனுமதியின்றி பதிவு செய்யப்பட்ட இந்த வீடியோ ஒரு பேய் போன்ற விசாரணை மற்றும் தனியுரிமையை தெளிவாக மீறுவதாகும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த வீடியோ குறைந்தபட்சம் சம்பந்தப்பட்ட குடிமக்களின் அனுமதி அல்லது ஒப்புதல் பெறாமல் நடத்தப்பட்ட விசாரணையை காட்டுகின்றது என்றும் அவர் பதிவிட்டுள்ளார். போதைப்பொருள் கலாசாரத்தையும் பாதாள உலக கலாசாரத்தையும் ஒழித்து விடுவது போன்று தேசிய இனப்பிரச்சினைக்கு இந்த அரசு தீர்வு காண வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு செட்டிப்பாளையத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய பேசுபொருளாக இருப்பது போதைப்பொருள் வர்த்தகத்துக்கு எதிரான அரசினதும் போலீசாரினிடம் தீவிரமான நடவடிக்கையை குறிப்பிடலாம். ஆகவே இந்த செயல்கள் என்பது ஆரோக்கியமான விடயங்களாகவே காணப்படுகின்றன. அது மாத்திரம் அன்று இவை பாராட்டக்கூடிய விடயமாகும். இந்த நாட்டை பொறுத்தவரையில் நாட்டின் எதிர்காலம் எமது மக்களின் எதிர்காலம் என்பது போதை வஸ்து பாவனையாலும் போதை வஸ்து வர்த்தகத்தினாலும் அப்படியே சீரழிக்கக்கூடிய நிலைமை காணப்பட்டது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்திய அமைதி காக்கும் படையினால் 1989ஆம் ஆண்டு வல்வெட்டித்துறையில் மேற்கொள்ளப்பட்ட படுகொலை சம்பவத்தில் கொல்லப்பட்ட காயமடைந்தவர்கள் மற்றும் சொத்திழப்புகளுக்காக 4.5 பில்லியன் இலங்கை ரூபாய் இழப்பீட்டினை வழங்க வேண்டும் என சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயற்றிட்டம் பரிந்துரைத்துள்ளது. வல்வெட்டித்துறை படுகொலையின் வாக்குமூலங்கள் அறிக்கையின் நூல் வெளியீட்டு நிகழ்வு யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் செயலாளர் ராம் மயூதரன் தலைமையில் நேற்று முன்தினம் காலை 10 மணிக்கு இடம்பெற்றது. வல்வெட்டித்துறை பிரஜைகள் குழுவின் அனுசரணையுடன் சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயற்திட்ட அமைப்பினரால் தயாரிக்கப்பட்டுள்ள வல்வெட்டித்துறை படுகொலை சம்பவத்தின் போது நிகழ்ந்த இழப்புகளுக்கான இழப்பீட்டு பரிந்துரை அறிக்கையினை வல்வெட்டித்துறை பிரஜைகள் குழு செயலாளர் ந. அனந்தராஜ் வெளியிட்டிருந்தார். இந்த இழப்பீட்டு பரிந்துரை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: உயிரிழப்பிற்கான இழப்பீடுகளை மதிப்பீடு செய்வதற்கு இலங்கை அரசாங்கத்தினால் 2022 மேற்கொள்ளப்பட்ட முடிவினை உதாரணமாக பின்பற்றி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரின் உயிரிழப்பிற்கு 10 மில்லியன் இலங்கை ரூபாய்களை இழப்பீடாக வழங்கியதன் அடிப்படையில் 1989ஆம் ஆண்டு இலங்கை நிலவரத்தின்படி 450,000 இலங்கை ரூபாய்களாகும். அதன் அடிப்படையில் வல்வெட்டித்துறை படுகொலை சம்பவத்தின் போது கொல்லப்பட்ட 66 பேருக்கும் 29.75 மில்லியன் ரூபாய் இழப்பீடாக மதிப்பிடப்பட்டுள்ளது. காயமடைந்த 36 பேருக்கான இழப்பீடாக 1.38 மில்லியன் ரூபாவும் அளிக்கப்பட்ட சொத்துக்களுக்கான இழப்பீடாக 57.59 மில்லியன் ரூபாய்களுமாக மொத்தமாக 88.72 மில்லியன் ரூபாய்கள் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. மேற்குறித்த தொகைக்கு 1989 ஆகஸ்ட் முதல் 2025 மே மாதம் வரையான காலத்திற்கான வட்டியாக 4.43 பில்லியன் சேர்த்து 4.5 பில்லியன் ரூபாய் தொகையினை இழப்பீடாக வழங்க வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பில் விசேட விசாரணை பிரிவு இலங்கையில் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்கள் குவிப்பு தொடர்பில் விசாரணை நடாத்துவதற்காக விசேட விசாரணை பிரிவு ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை விசாரணை பிரிவு பழைய போலீஸ் தலைமையக கட்டடத்தில் நிறுவப்பட்டுள்ளதுடன் நேற்றைய தினம் இந்த அலுவலகம் அர்ப்பணம் செய்யப்பட்டுள்ளது. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் தலைமையில் நேற்றைய தினம் முற்பகல் குறித்த பிரிவு அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. சட்டவிரோதமான முறையில் பணம் சொத்துக்கள் குவித்தல் தொடர்பில் விசாரணை நடத்தப்படவுள்ளது. Parithi போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்டு 3 ஆண்டுகளுக்கு இந்த பிரிவின் பணிப்பாளர் நியாயமாக நியமிக்கப்படுவார். இந்த நியமனத்தை தேசிய போலீஸ் ஆணைக்குழு அனுமதித்துள்ளது. குற்ற புலனாய்வு பிரிவு மற்றும் நிதி குற்ற விசாரணை பிரிவு ஆகியனவற்றின் சிரேஷ்ட போலீஸ் மா அதிபராக அசங்க கரவிட்டு கடமையாற்றி வருகின்றார். சட்டவிரோதமான முறையில் ஈட்டப்பட்ட சொத்துக்களை 30 நாட்களுக்கு தடை செய்யவோ அல்லது பறிமுதல் செய்வதற்கோ இந்த விசேட விசாரணை பிரிவிற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் குவிக்கப்பட்ட சொத்துக்கள் வெளிநாடுகளில் காணப்பட்டாலும் இந்த புதிய சட்டத்தின் மூலம் அவை தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி அக்கராயன் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட ஸ்கந்தபுரம் ஈச்சங்குளம் பகுதியில் இளைஞர் ஒருவர் வெட்டிக் கொலை செய்யப்பட்டுள்ளார். முற்பகை காரணமாக 24 வயது மதிக்கத்தக்க அதே பகுதியைச் சேர்ந்த கௌரிராஜன் கஜன் என்ற ஒரு பிள்ளையின் தந்தையை இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி நீதிமன்ற நீதவானின் உத்தரவுக்கமைவாக சடலம் பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு பின்னர் உறவினரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். தென்மாகாணத்தில் நேற்றைய தினம் முதல் கவ்பே செயலி மூலம் நேரடி அபராதம் செலுத்த முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் காவல்துறையினர் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து விதிமீறல்களுக்காக காவல்துறையினரால் வழங்கப்படும் அபராதங்களை செலுத்துவதற்கு வசதியாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த ஆண்டு இறுதிக்குள் 9 மாகாணங்களையும் இந்த திட்டத்திற்குள் உள்ளடக்க திட்டமிட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். கவ்பே செயலி மூலம் தொலைபேசி அல்லது பிற சாதனத்தை பயன்படுத்தி எந்த இடத்திலிருந்தும் எளிதாக பணம் செலுத்த முடியும் என்பதும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதாள உலக குழுவினரை கூண்டோடு ஒழித்து கட்டியே தீர்வோம் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தின் ஊடாக உரிய தண்டனை வழங்கப்படும். இவர்களுடன் தொடர்புடைய பொதுநபர்கள், அரசியல்வாதிகள் எவரும் தப்ப முடியாது. அவர்கள் அனைவரையும் கைது செய்தே தீருவோம் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் தலைமறைவாகியுள்ள சகல பாதாள உலக குழுவினரையும் கைது செய்து சிறையில் அடைப்போம். இந்த ஆட்சியில் பாதாள உலக குழுவினரை கூண்டோடு ஒழித்து கட்டியே தீருவோம் என மேலும் தெரிவித்துள்ளார்.